மீனராசிக்கு என்ன? ஜென்மசனி, ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. உங்கள் வீட்டுக்கு தான் சனி வந்திருக்கார், வாடகைக்கு வந்திருக்கார் சனி. ஓனர் யார்? நீங்கள் தான். நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கினீங்கன்னா சனியால் ஒன்றும் பண்ண முடியாது. நல்ல தோப்புக்கரணெல்லாம் போடுங்க. இல்லைன்னா இது மாதிரி டேபிளை பிடிச்சிங்கன்னா நல்லா போடுங்க. முதல்ல ஒரு 10 நாள் கஷ்டமாக இருக்கும், அப்புறமா ப்ராக்டிஸ் ஆகிடும். அப்புறமா போடலன்னா மறுநாள் ஒரே டென்ஷன் ஆகிடும். வழுக்கலான இடங்கள், வாகனங்கள், உயரமான இடங்கள், அதிலெல்லாம் கொஞ்சம் மீனம் கவனமாக இருக்கும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திருமண தடைகள் நீங்கும். 7ஆம் இடத்தை சனி பார்த்தாலும் திருமண தடை நீங்கும். ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டு கல்யாண தடங்களாகி திருப்பி கை கூட பார்க்கும். அந்த இடத்துல கொஞ்சம் உஷாராக இரு. என்னடா போனது நிச்சயமானது தகராறு ஆகிட்டு போயிட்டு திருப்பி வருதே, இது என்னான்னு டீப்பாக விசாரி. அதில் ஏதாவது ஒரு வில்லங்கம் வரும், பார்த்துக்கோ. இது வரும். தொழில் கிடைக்கும் ஐயா. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பில் இருந்த தடை போயிடும். தொழில் டக்குன்னு கிடைக்கும். கூட்டு தொழிலேருந்து தனி தொழில் தொடங்குவீங்க. இல்லைன்னா கூட்டாளிகள் மூலிமா தொடங்குவீங்க. ஆச்சரியமாக இருக்குமா? யாருக்கு? மீனத்திற்கு. பிள்ளைகளிடத்தில் கோபதாபம் வேண்டாம். இரத்த பந்த உறவுகளுடன் கோபதாபம் வேண்டாம். லாபம் ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும், அனுகூலம் காணப்படும். ஒரு நாள் 2 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு வீட்டுக்கு வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அது நல்லபடியாக அந்த நோய் மாறும். நல்ல மருந்துகள் கிடைக்கும். ரொம்ப நாளாக சர்ஜரி பண்ணோம், காஸ்மெட்டிகாலஜி சர்ஜரி பண்ணோம், வயிறு சர்ஜரி பண்ணோம், பைல்ஸ் சர்ஜரி பண்ணோம், எல்லாம் டக்கு டக்குன்னு பண்ணிக்கிங்க. யோசிச்சுக்கினே இருக்காதிங்க. வாகனத்தில் வித்தை மட்டும் வேணாம் ஐயா, பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படும். இரவு நேர பயணங்கள், தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றாலும் சிதற்காய் உடைத்து விட்டு செல்வது நன்மை ஏற்படுத்தி தரும். யாருக்கு? மீனத்திற்கு. புரியுதா? மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கோ. ஜென்மசனி எல்லா விதத்திலும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், எல்லா விதத்திலும் ஏற்றத்தை கொடுக்கும். அதை நம்புங்க. சும்மா யோசிச்சுக்கினே இருக்காதீங்க. 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால் சுபவிரிய பிராப்தம் ஏற்படும். பல விதத்தில் டிராவல் செய்வீங்கள். கடல் கடந்து வேற்றுமொழி மனிதர்கள், இந்துக்களாக இருந்தால் முஸ்லீம்கள், கிறிஸ்துவர்கள், மற்ற புத்த மதத்தினர், அப்படி மற்ற மதத்தினரால் யோகம் கிடைக்கும். முஸ்லீம்களாக இருந்தால் இந்துக்களால், மற்ற மதத்தினரால், அப்படி வேற்றுமொழி மனிதர்கள் வேற்று மதத்தினரால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசி மீனராசிக்காரங்க. ஸோ வருத்தப்படாதீங்க. ஹெல்த்து மட்டும் பார்த்துக்குங்க.